வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி பிடிச்சதுன்னா, இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற அந்த ரெண்டு சேனலையும் பாருங்கள். அதுலேயும் வீடியோஸ் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. எல்லாத்துக்குமே ஹாப்பி சிவராத்திரிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிள் கோலம், அழகாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.